வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை, ரோக நிவாரண அஷ்டகம். இதனை கேட்டால் நம்மை பற்றிய பிணிகள் நீங்கும், நம்மை பீடிக்கும் சோகம் விலகும். இது ஸ்ரீ துர்க்கை சித்தர் அருளியது. கேட்டு உடல் பிணிகளிலிருந்து விடுபடுவோம். பகவதி தேவி பர்வத தேவி பலமிகு தேவி துர்க்கையளே, ஜெகமது யாவும் ஜெய ஜெய எனவே சங்கரி உன்னை பாடிடுமே. ஹரஹர தகதக பசபச எனவே தளிர்ந்திடு ஜோதியானவளே, ரோஹ நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெய துர்கா. தண்டினி தேவி தட்சிணி தேவி கட்கினி தேவி துர்க்கையளே, தன தன தான தன தன தான தாண்டவ நடன ஈஸ்வரியே. முண்டினி தேவி முனையோலி சோலி முனிவர்கள் தேவி மணித்தீவி, ரோஹ நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெய துர்கா. ரோஹ நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெய துர்கா. காளினி நீயே காமினி நீயே கார்த்திகை நீயே துர்க்கையளே, நீலினி நீயே நீதினி நீயே நீர்நிதி நீயே நீரொளியே, மாலினி நீயே மாதினி நீயே மாதவி நீயே மான்விழியே, ரோஹ நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெய துர்கா. நாரணி மாயே நான்முகன் தாயே நாகினியாயே துர்க்கையளே, ஊரணி மாயே ஊற்று தாயே ஊத்துவையாயே ஊர் ஒளியே, காரணி மாயே காருணி தாயே கானகையாயே காசினியே, ரோக நிவாரணி ரோக நிவாரணி தாப நிவாரணி ஜெய துர்கா. திருமகளானாய் கலைமகளானாய் மலைமகளானாய் துர்க்கையளே, பெருநிதியானாய் பேரறிவானாய் பெருபலிவானாய் பெண்மையளே, நர்மலரானாய் நல்லவளானாய் நந்தினியானாய் நங்கையளே, ரோக நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெய துர்கா.
ரோஹ நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெய துர்கா. வேதமும் நீயே வேதியல் நீயே வேகமும் நீயே துர்க்கையளே. நாதமும் நீயே நாட்டிசை நீயே நாணமும் நீயே நாயகியே. மாதமும் நீயே மாதவம் நீயே மானமும் நீயே மாயவளே. ரோக நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெய துர்கா. ரோஹ நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெய துர்கா. கோவூரை ஜோதி கோமள ஜோதி கோமதி ஜோதி துர்க்கையளே. நாவூரை ஜோதி நாட்டிசை ஜோதி நாட்டிய ஜோதி நாச்சியளே. பூரை ஜோதி பூரண ஜோதி பூதனர் ஜோதி பூரணையே. ரோஹ நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெய துர்கா. ரோஹ நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெய துர்கா. ஜெய ஜெய சைல புத்திரி பிரம்மச்சாரிணி சந்திர கண்மணியே. ஜெய ஜெய சூஷ்மாண்டினி ஸ்கந்த மாதினி காத்யாயன்யளே. ஜெய ஜெய கால ராத்திரி கௌரி சித்தித ஸ்ரீநவ துர்க்கையளே. ரோஹ நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெய துர்கா. ரோஹ நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெய துர்கா. ரோஹ நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெய துர்கா. பாடலை கேட்டு உடல் பிணிகளிலிருந்து நீங்க பெற்று மகிழ்வுடன் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.